நமசிவாய் வாழ்க அதன் தாழ் வாழ்க இமை இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதுல நம்ம பிறந்த திதி கரணம் யோகம் இந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அந்த அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க அப்ப இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம் பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அதிபதி சுக்ர பகவானுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் பரணி பூரம் பூராடம் இது மூணுமே சுக்ரனோட நட்சத்திரங்க இந்த பரணி நட்சத்திரம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கு அப்ப மேசர் ராசி ராசிய அதிபதிக்கான சிவாயோட குணமும் நட்சத்திர அதிபதியான சுக்கிரனோட குணமும் இவங்களுக்கு ரெண்டுமே கலந்து சூப்பரா இருக்குங்க இந்த ஒரு விஷயத்தையும் வந்து நல்லா வேகமா செய்வாங்க அதே மாதிரி நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும் நீட்டா இருக்கணும் அழகா தன்னை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரிங் வந்து இவங்களுக்கு இருக்குங்க நிறைய லைட் கலர் ட்ரெஸ் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் பரணியில் பறக்கிறவங்க தரணி ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஏங்க கதை விட்றீங்க எல்லா பரணி நட்சத்திரக்காரமாங்க ராஜாவாக இருக்காங்க அதாவது முதல் மந்திரியா இருக்காங்க பிரதம மந்திரியா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்து ராசி அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ராசி அதிபதியும் நட்சத்திராதிபதியான சுக்கரன் இவங்க ரெண்டு பேரும் நல்ல வலுவாக இருக்கிற ஜாதகக்காரங்க கட்டாயம் அவங்க இருக்கிற குரூப்புக்காவது வந்து தலைவராக இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த பரணி நட்சத்திரம் கட்டாயம் கொடுத்தே தீரும் அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க அதுவும் குறிப்பாக பூர்வ புண்ணியமும் வந்து வலுவாக இருக்கிற பட்சத்துல இவங்க ஆட்சி பொறுப்புல கட்டாயம் போய் உட்காரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை வந்து கொடுக்குங்க அது மட்டும் கலைகள்ல ஒரு ஆர்வம் இருக்கும் எந்த கண்ணு பார்த்தா கையை வேலை செய்யும் சொல்வாங்க இல்லைங்க அதனால இவங்க கிட்ட ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து அடுத்து கத்துக்கிட்டு தான் அடுத்து வேலை பார்ப்பாங்க அதே மாதிரி கலைத்துறையில நிறைய பேர் இருக்கிறவங்க இந்த வரை நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க பாட்டுப்பாடாகட்டும் ஏதாவது கைப்பொருள் கைவினைப் பொருட்கள்ல வந்து ஒரு ஆர்வமாகட்டும் நிறைய விஷயங்கள் இந்த பரி நட்சத்திரக்காரங்க ஒரு ஈடுபாடோட இருப்பாங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அளவற்ற பாசம் அன்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குங்க குறிப்பா இவங்க வந்து டிஎன்ஏ எஸ்ட்ராலஜி படி சந்திரனோட கர்ம கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க சந்திரனோட கர்ம கொண்டவங்க எப்படி இருந்தாங்க ஏன் அந்த பரணில பிறந்தாங்கன்னா போன ஜென்மத்தில் பெத்த தாயை யாரு சரியா கவனிச்சுக்கலையோ தான் இந்த ஜென்மத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறப்பாங்க அப்ப இவங்க இந்த ஜென்மத்தில் அம்மா மேல அதிகப்படியான பாசம் பக்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டவங்களா இருப்பாங்க அவங்க அப்படிதான் அவங்களோட பிறப்பே இந்த ஜென்மத்தில் பெத்த தாயை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மறுபிறப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் இருக்குங்க பரணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மன தைரியம் இருக்குங்க தான தர்மங்கள்ல அதிகப்படியான ஒரு ஈடுபாடு இருக்கும் இவங்க இவங்களுக்குன்னு பணம் வச்சிருப்பாங்க ஆனால் யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்க அதுவும் குறிப்பாக வந்து இல்லைங்க எனக்கு ஃபீஸ் கட்டணும் குழந்தைக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும்னு கேட்டால் அதை வந்து அப்படியே யோசிக்காமல் எடுத்து கொடுத்துருவாங்க அந்த ஒரு குணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே இருக்குன்னு சொன்னேன் ஆனால் இவங்களை அதுல பாருங்க அந்த பதவிகள் தேடி வரும் ஒரு பத்து பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த பத்து பேருக்கு ஒரு குரூப் லீடர் போடணும்னா அது வந்து முதல் மைண்ட்ல வர்றது யாருன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தான் மைண்ட்ல வருவாங்க ஏன்னா யார எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த பரணிக்கு டிஃபால்ட்டாகவே இருக்குங்க அது மட்டும் இல்லாம தனக்கு மேல இருக்கிறவங்களையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க தனக்கு கீழே இருக்கிறவங்களையும் பார்த்தா இவங்க ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க தான் அவங்களுக்கு அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது தேடி வரும் அடுத்தவங்களோட தேவை அதாவது இப்ப பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க உதவியே கேட்கலாம் கூட அவங்களுக்கு என்ன உதவி தேவைன்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உதவி பண்ணக்கூடிய ஒரு கருணை உள்ளம் அப்படிங்கிறது ஒரு தாய் உள்ளம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க ரோல் மாடலா இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு நீ யார் மாதிரிமா இருக்கணும் அப்படின்னா அவங்க குடும்பத்துல ஆஹ் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் மாமா பையன் ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிற ஒரு குடும்பம் ஒரு விஷயத்தையும் கலந்து முடிவெடுக்கிற குடும்பத்துல ஒரு பரணி குழந்தைங்க கிட்ட நீங்க யார் மாதிரி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா அவங்க குடும்பத்துல இவங்கள மாதிரிதான் நான் வரணும் அப்படின்னு அந்த மத்த குழந்தைங்க ஆசைப்படுவாங்க இவ்வளவு சிறப்பா அந்த ஒரு ரோ மாடலா அடுத்தவங்களுக்கு இருக்க தன்மை இந்த வர்ண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இருக்குங்க அதே மாதிரி பெர்ஃப்யூம்ஸ் கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க நீட்டா டிரெஸ் பண்ணிக்கணும் ஜுவல்லரி வந்து பாருங்க இமிடேஷன் ஜுவல்லரி ஆகட்டும் நல்ல வசதியா இருக்கவங்க தங்க ஜுவல்லரி ஆகட்டும் நிறைய டிசைன் டிசைனாக வச்சுக்கணும் நிறைய அழகழகா போடணும் அப்படின்னு நினைப்பாங்க படிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆர்வம் இருக்குங்க நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க அதாவது ஒரு பத்து மணி நேரம் புக் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க கொஞ்சம் நேரம் படிச்சாலும் கான்சன்ட்ரேஷனோட படிச்சு அடுத்த வேலையை பார்க்க போயிருவாங்க ஆனால் மதிப்பெண்கள் நல்லா வாங்கக்கூடியவங்க நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும் குறிப்பாக வந்து லக்னாதிபதி வலுவாக இருக்கிற இது கம்பல்சரி நடந்தே தீருங்க உதவி உதவி வயதான பெண்களுக்கு இவங்க இவங்க பண்ண பண்ண வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காங்க எவ்வளவு பிரச்சனை ஆகட்டும் சரிங்க அதாவது மழ மழை மாதிரி பிரச்சனையை கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது அப்படி சின்ன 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 பிரச்சனையா அதை வந்து டிவைட் பண்ணி சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ரொம்ப வேகமாக நடப்பாங்க நல்ல மனசு கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்களை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்குங்க முடிஞ்ச வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பிடிக்கலான்னு சொல்றவங்க ரொம்ப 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 கம்மியாக இருப்பாங்க சரியோ தப்போ எதாக இருந்தாலும் த மனசாட்சிக்கு என்ன சொல்லுதோ மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க டெக்ஸ்டைலில் இருக்கிறவங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நடிப்புத்துறையில் இருப்பாங்கங்க ஜவுளி வியாபாரம் பண்றவங்க ஸ்ட்ராலஜஸ்ஸு லாயர்ஸ்ஸு அந்த மாதிரி தொழில் பண்றவங்க நிறைய இருப்பாங்க டெக்ஸ்டைல் வாகனங்கள் அந்த மாதிரியான பிஸ்னஸ் ரொம்பவே இந்த வரை நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக வருங்க சரி இன்னும் வந்து அதிர்ஷ்டமாக நாங்கள் வந்து மாற்றிக்கணுன்னா நாங்கள் என்ன பண்ணலாம் உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது அது உங்களுக்கான மரம் அப்படின்னா நெல்லி மரம்ங்க நெல்லி மரத்தை அடிக்கடி முடிஞ்சால் நெல்லி மரம் வளர்ச்சி வளர்த்தலாம் இல்லைனா நெல்லிக்காய் மரம் வந்து இருக்கிற இடத்துக்கு போய் தண்ணி ஊற்றுறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லது உங்களுக்கான பறவை காகம்ங்க அடிக்கடி காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது தண்ணி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குங்க நெல்லிக்காய் சாதத்தை முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி பரணி நட்சத்திரம் வர நாட்கள்ல தானம் பண்றது நல்லதுங்க உங்களுக்கான தெய்வம் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா துர்க்கை தேவை துர்க்கை துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கான பலகாரம் அப்பம் பேரிச்செம்பழம் அப்பம் இதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுங்க அது வந்து தானம் பண்ணுங்க நல்லது உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் யானைங்க யானைகள் இருக்க கோயிலுக்கு போனீங்கன்னா யானைக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கறதுக்கான விஷயங்களை நீங்க டொனேட் பண்றது நல்லது குறிப்பாக யானை இருக்க கோயில பாருங்க யானைக்கான உணவை அதுக்கான ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்க உங்களால முடிஞ்ச பணத்தை அதில் நீங்கள் போட்டு வர்றது ரொம்பவே நல்லது உங்களுக்கான மலர் முல்லை மலருங்க அந்த முல்லை மலர் செடி இருந்துச்சுன்னா அதை வாங்கி வளர்த்துறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும் உங்களுக்கான கலர் அப்படின்னா பிளட் ரெட் கலரும் ஒயிட் கலரும் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திராதிபதியான சுக்கரதசைங்க சுக்கரதசை வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம்னு சொல்லுவோம் ஆனால் எல்லா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இந்த தசை வராதுங்க பரணியை வந்து இப்போ நாலாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி தான் வருங்க அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய திசை சூரிய தசை ஆறு வருஷங்க ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு சூரிய தசை ரொம்பவே நல்லாயிருக்கும் அடுத்து சந்திர தசை பத்து வருஷங்க செவ்வாய் தசை ஏழு வருஷம் ராகு தசை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷங்க அடுத்து குரு தசை பதினாறு வருஷம் இதுதான் உங்களுக்கு வந்து தசை வரக்கூடிய ஒரு வருஷங்கள் அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருநெல்லிக்காவல் கோவில் அஹ் அது மட்டும் இல்லாம சுவாமி மலை முருகன் கோயில் மிகச்சிறந்தது அதே மாதிரி பழனி அடிவாரத்துல இருக்கக்கூடிய திரு ஆவினன் குடின்னு சொல்லுவோம் இல்லைங்க அங்க இருக்கக்கூடிய முருகன் வழிபாடும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாடை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் இது மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கு அடுத்து உங்களுக்கான லக்கி நம்பர் அப்படின்னா ஒன்னு ஒன்பது மூணு இந்த நம்பரை நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுங்க அவங்களோட வேதை நட்சத்திரம் அதாவது நீங்க பயன்படுத்த அவங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரங்க மூல நட்சத்திரம் நல்ல முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கோங்க லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் பிசினஸ் பார்ட்னர் ஆகட்டும் மூல நட்சத்திரத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரங்க அவிட்டம் நட்சத்திரமும் உங்களுக்கு கொஞ்சம் ஆகாதுங்க முடிஞ்ச வரைக்கும் அவிட்ட நட்சத்திர நாளில் மிக முக்கியமான விஷயங்கள் செய்கிறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு மலை மேல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பள மாலை கோத்து அந்த மாலையை வந்து ஒரு பரணி நட்சத்திர நாளில் போட்டு உங்களோட கோரிக்கையை அந்த தெய்வத்தை வைக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அருளால் நல்ல விஷயங்களும் நடக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா பேரிச்சையோட தானம் பண்றதுங்க நவதானியம் வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு கலர் துணி எடுத்து நவதானியங்களை போட்டு ஒரு மூட்டையா கட்டி உங்களோட வாசல் படியில வந்து தொங்க விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல கந்திருஷ்டியை போகக்கூடியதாக ஆயிரங்க உங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மாறி கொடுக்கும் அதே மாதிரி உங்க உடன்பிறப்புகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய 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 உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபாரஸ்ட் ட்ரக்கிங்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி ட்ரக்கிங் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்குங்க அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இப்போ நம்ம அந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தோங்க இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயங்க இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்ப இந்த விதி மதி கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலை விதியை தீர்மானிக்க கூடியது அப்ப நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்க லக்னம் பரணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்க லக்னாதிபதி வந்து ஒரு ஆயிலியம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து உங்கள் ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாம இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க ஆட்சியா இருக்காங்களா உச்சமா இருக்காங்களா நீசமா இருக்காங்களா இல்ல புஸ்கிரன் நவாம்சா நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாம் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு பிரெ딕ஷன்ஸ் சொல்றேன்ங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீஷ்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க